Ilakkiya சீரியல்ல அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, இங்க இலக்கியா SSK ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கத நம்ம அஞ்சலி தூரத்துல இருந்து பாக்குறாங்க. எதனால இப்போ அப்பா கிட்ட இந்த இலக்கியா இப்படி பேசிட்டு இருக்கா, அப்பாவும் பயந்து நடுங்குறாரு, அப்பாவுக்கு இப்படி வேர்க்குது, இதெல்லாம் வச்சு பார்த்தா என்னமோ ஒரு விஷயம் இருக்கு, ஏதோ பண்றான் அந்த இலக்கியா அப்படின்னு அஞ்சலிக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இதை போய் நாம நேரா நம்ம அம்மாட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு தாட்சாயணிட்ட போறாங்க. ஆனா தாட்சாயணி இதை எதுவுமே கண்டுக்காம அவங்க போன் பேசுறதுல பிஸியா இருக்காங்க. அதனால அஞ்சலி திரும்ப கீழே வந்துடுறாங்க. கீழே வந்து அப்படி அவங்க என்னதான் பேசிக்கிறாங்க அப்படின்னு தூரத்துல இருந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி இலக்கியா SSK அப்பாட்ட என்னதான் பேசுறா, எதுக்காக SSK அப்பா இப்படி பயப்படுறாரு, ஏதோ ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம அஞ்சலிக்கு தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை அது என்னவா இருக்கும் அப்படின்னு அஞ்சலி பதுங்கி இருந்து பார்த்துட்டே இருக்காங்க. இலக்கியா இங்க SSK பேசிட்டு கௌதமுக்கு போன் அடிச்சு, கௌதம் கண்டிப்பா இந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்துதான் ஆகணும், அது மட்டும் இல்ல இந்த பார்ட்டி முடிஞ்சதுக்கு பிறகு நீ கார்த்திகிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, பேசி பக்குவமா கார்த்தியை புரிய வச்சு கார்த்தியை எங்க வீட்டுக்கு திரும்பவும் நீ அனுப்பி வச்சாகணும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு நீ பிரார்த்தனை பண்ண போறேன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கேன், நான் யோசிக்கவே மாட்டேன். ரேவதி உன்னுடைய முதல் மனைவி, உனக்கும் ரேவதிக்கு பிறந்த புள்ளுதான் கௌதம் அப்படின்னு நேரா தாட்சாயணி கிட்ட இந்த ஆதாரத்தை காட்டி எல்லா உண்மையும் நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்க முடியாது, இந்த ஊர்ல இருக்க முடியாது. தாட்சாயணி நீ சொன்னியே தாட்சாயணி ரொம்ப கோவக்காரங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு உனக்கே தெரியும். ஸோ இதுக்கு மேல நீ இந்த வீட்டுல இருக்கணுமா வேணாமா, கௌரவமா வாழணுமா வேணாமாங்கிறத நீயே யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிளம்பிடுறாங்க. SSKக்கு இங்க என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. SSK பயங்கர கடுப்போடு நின்னுட்டு இருக்கான். அஞ்சலி இதெல்லாம் பார்த்து இலக்கியா அப்பாவை எதுவும் சொல்லி மிரட்டிட்டு போயிருக்கா, அதனாலதான் இவரு இவ்வளவு டென்ஷன் ஆகுறாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு இருக்கும்போது நம்ம SSK Gautham கால் பண்ணி பேசுறாரு. கௌதம், நான் SSK பேசுறேன், எனக்கு இன்னைக்கு பிறந்தநாள் இருக்கு, ஸோ அதுல ஃபங்க்ஷன்ல நீ கண்டிப்பா கலந்துக்கணும் அப்படின்னு கௌதம்கிட்ட பேசி கௌதம் வர வைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் கௌதம் வரமாட்டேன்னு சொல்றாங்க. நீ வா கௌதம், உனக்கும் கார்த்திக் இருக்கிற அந்த பிரச்சனை சரி பண்ணி நான் உன்னை கார்த்திக் கூட அமுச்சிக்கிறேன், கார்த்தி இனிமே உன் வீட்டுக்கு வந்துருவான், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நம்ம SSK பேசுறதை பார்த்து அஞ்சலி ஷாக்கா வராங்க. என்ன இது, SSK அப்பா ஏன் இப்படிலாம் பண்றாரு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு SSK பயங்கர டென்ஷன் நிக்கிறாரு. இங்க அஞ்சலிக்கு என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. என்னவா இருக்கும், அந்த இலக்கியம் அப்படி என்ன காட்டி மிரட்டிட்டு போயிருப்பா அப்படின்னு நம்ம அஞ்சலி பயங்கரமா யோசிக்கிறாங்க. என்ன பண்ண தெரியாம முடிச்சிட்டு இருக்கும்போது உடனே அஞ்சலிக்கு ஒரு ஐடியா வருது, நாம இலக்கியாவை ஃபாலோ பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உடனே அஞ்சலி இலக்கியாவை ஃபாலோ பண்ணி போறாங்க. அப்படி எங்கதான் போறான்னு பாப்போம்னு சொல்லிட்டு இலக்கியா கார் எடுத்துட்டு நேரா கிளம்பி பக்கத்துல இருக்கிற ஒரு கோயிலுக்கு போய் நிக்கிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு யாருக்கோ ஃபோன் பண்றாங்க இலக்கியா. ஃபோன் பண்ணிட்டு வெயிட் பண்ணும்போது பார்த்தா ரேவதி அங்க வராங்க. உடனே அஞ்சலி, இந்த வேலைக்காரி எதுக்கு இங்க வர சொல்லியிருக்கா இவ, இந்த வேலைக்காரி இவரு சேர்ந்து அப்படி என்னதான் பிளான் பண்றாங்க, அப்படி என்ன பிளான் பண்ணியிருந்தா SSK அப்பா இப்படி பயப்படுவாரு அப்படின்னு அஞ்சலி பயங்கர குழப்பத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நேரா ரேவதி வந்தோடனே, என்னாச்சு இலக்கியா, நீ பாட்டுக்கு ஏதோ பண்ண போன்னு சொல்லி ரொம்ப கோவமா கிளம்பி போனியே, என்ன பண்ணுன, இப்போ என்ன ஆச்சு, ஒண்ணும் இல்ல அத்தை, நான் சொன்னேன்ல, நான் சொன்ன மாதிரியே பிரச்சனையை ஈஸியா முடிச்சுட்டேன். இப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடைக்க போதா அத்தை. என்ன சொல்ற இலக்கியா? அப்படி நீ என்னவா பண்ண? ஒண்ணும் இல்ல அத்தை, அந்த SSK தான் நம்ம குடும்பத்துக்கு பெரிய பிரச்சனை. அது உங்களுக்கா இருந்தாலும் சரி, கௌதமுக்கா இருந்தாலும் சரி, கார்த்திகா இருந்தாலும் சரி. ஜானத்தை பாவத்தை, ஜானத்தை எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க, கார்த்தி எப்போ வருவான் எப்போ வருவான்னு சொல்லிட்டு. அதான் நேரா நான் SSK வீட்டுக்கு போயிட்டு எதை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சோமோ அந்த உண்மையை சொல்லிட்டேன். இலக்கியா என்னவா சொல்ற? ஆமாத்த, அந்த SSK என்கிட்ட ஒரு வாட்டி அவனே உண்மையை உளறனான். கார்த்தி நான் எதுக்காக கடத்தினேன், அப்புறம் ரேவதி எதுக்காக கொல்லணும்னு நினைக்கிறேன், ஏன் விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு எல்லா உண்மையையும் அவன் வாயாலேயே ஒரு வார என்கிட்ட சொன்னாத்த. நான் அதை என் போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தேன். அதை கொண்டு போய் அவன்கிட்ட காட்டிட்டு, அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான உண்மையை அவன்கிட்ட சொல்லிட்டேன். என்ன உண்மை இலக்கியா? அதான் அத்தை, கௌதம் தான் அவருடைய பையங்கிற உண்மையா இப்போ நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஏன் இலக்கியா அந்த உண்மையை சொன்னேன்? இல்லத்த, அப்போதான் அவரு கொஞ்சம் அடங்குவாரு, இல்லைன்னா சும்மா கௌதம சீண்டிக்கிட்டே இருப்பாரு. அதுக்காக கௌதம பழி வாங்குறவங்க பேர்ல கார்த்தியை பிரிச்சு அவர் ஆடுற சித்து விளையாட்டுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதை பண்ணிதான் ஆகணும். அதனால தான் நான் பண்ணிட்டேன். ஐயோ இலக்கியா, அதனால கௌதம் இருக்கிறதுனா ஆபத்து வந்துடும் போதுமா? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதத்த, நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு இலக்கியா சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அஞ்சலி செம்ம ஷாக்காகிறாங்க. என்ன, கௌதம் SSK அப்பாவுடைய பையனா? அப்போ அவன் அனாதை இல்லையா? அப்போ அவன் இவ்வளவு பேர் சொத்துக்கு சொந்தக்காரனா அப்படின்னு அஞ்சலி ஷாக்காய் நிக்கிறாங்க. என்ன இது, சொத்தெல்லாம் புடுங்கிட்டா இந்த கௌதம் இலக்கியாவும் நடுத்தல பிச்சை எடுப்பாங்கன்னு நினைச்சா கடைசியில SSK பையனு இந்த இலக்கியா சொல்றாளே. அப்போ கௌதம் கிட்டையும் இலக்கியாட்ட சொத்தெல்லாம் புடுங்கிட்டனாலும் இவங்க SSK பையங்கிற பெரிய அந்தஸ்தோட பெரிய கோடீஸ்வரனா நிப்பான். நம்மள்ட்ட சொத்தை விட SSK அப்பாட்ட அதிகமா சொத்து இருக்கு. அப்போ நாம திரும்பவும் இந்த இலக்கியாவுக்கு அடிமையா தான் இருக்கணுமா? விடக்கூடாது, இப்படியே விடக்கூடாது. கௌதம SSK அப்பா தான் பையனை ஏத்துக்க கூடாது. அப்போ அதுக்கு நாம என்ன பண்ணணும்? என்ன பண்ணணுமோ அதை நாம பண்ணிதாகணும். தாட்சாயணி அம்மாட்ட சொல்லிடலாமா? சொல்லிட்டோம்னா அப்புறம் SSK அப்பா ஒண்ணும் இல்லாம நடுத்தருக்கு வந்துருவாரு. நாம தான் சொல்லணும்னு தெரிஞ்சா அப்புறம் அவர் நம்ம மேல கோவப்படுவாரு. அதனால நாம இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும். அப்போ நாமளும் SSK அப்பாட்ட போயிட்டு அதையே சொல்லி மிரட்டினா என்ன, கௌதம் உங்க புல்லுன்னு சொல்லி வெளியே தெரிஞ்சதுன்னா அது உங்களுக்கு தான் அசிங்கன்னு சொல்லி SSK அப்பாவை எப்படியாவது ஏத்தி விட்டு கௌதம் கதையவும் இந்த ரேவதி கதையும் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த இலக்கியா கண்டிப்பா நடுத்தருக்கு வந்துருவா. அவளை நடுத்தர நிப்பாட்டி அவ கஷ்டப்படுறத பார்த்து ரசிக்கணும், அப்பதான் எனக்கு மனசு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு அஞ்சலி யோசிக்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கு நாம என்ன பண்ணலாமோ அதை பண்ணலாம். ஏ இலக்கியா, நீ எப்படிலாம் திட்டம் போட்டுட்டு இருக்க பாத்தியா, சொத்தை எங்கள்கிட்ட கொடுத்துறேன்னு சொல்லிட்டு கடைசியில கௌதம் SSK அப்பாவுடைய பையன் தெரிஞ்சுக்கிட்டு அதனாலதான் சொத்தை எங்கள்கிட்ட கொடுக்குறியா? இந்த சொத்து போனா போயிட்டு போகுது, SSK மிரட்டி அந்த சொத்தெல்லாம் நம்ம வாங்கிடலாம், வாங்கிட்டோம்னா அப்புறம் பழைய மாதிரி நீ கோடீஸ்வரியாவும் நான் உனக்கு கீழே இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
இல்ல இலக்கியா, இந்த முறை நீ எது பிளான் பண்ணாலும் கண்டிப்பா நடக்க போறது இல்ல. இந்த முறை ஒன்ன நான் சொத்தெல்லாம் புடுங்கிட்டு நடுத்தெருவுல பிச்சை எடுக்கிற நிலைமையில உன்னை விடதான் போறேன். நீ பிச்சை எடுக்க தான் போற, நான் அதை பார்த்து சந்தோஷப்படதான் போறேன். இது ஒன்றும் இன்னைக்கோ நேத்திக்கோ உண்டான பகை இல்லை இலக்கியா, இது நீ நானும் சின்ன வயசுல இருந்து உருவான பகை. அந்த பகைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம நான் விட போறது இல்ல. இலக்கியா ஒரு சரியான கேடி, நல்லாவே தெரியும் எனக்கு. ஆனா அவ இந்த அளவுக்கு கேடியா இருப்பான்னு சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. நீ மிகப்பெரிய கேடி தாண்டி, ஆனா உன்னோட கேடி வேலைலாம் இந்த அஞ்சலிட்ட பலிக்காதுன்னு உனக்கு தெரியாம போச்சு. அதான் என்னை ஈஸியா ஏமாத்திடலான்னு நினைச்ச. நானாவது ஏமாறதாவது. இதை நாம உடனே போகணும், உடனே போய் SSK ஆட்டத்தை பத்தி பேசணும். அப்பதான் இந்த இலக்கியாவோட ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இல்லைன்னா இவ அடுத்தது சொத்தை எப்படி புடுங்கலான்னு சொல்லி அதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சிருவா. அப்படி மட்டும் இலக்கியா சொத்து கிடைச்சிச்சு, ஐயோ அதை நினைச்சு பார்த்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. விடமாட்டேன் இலக்கியா, கண்டிப்பா விடமாட்டேன். நீ என்னைக்குமே பிச்சைக்காரியா தான் இருக்கணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும். இந்தா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிளம்புறாங்க. ஸோ அஞ்சலி நேரம் கிளம்பி போய் SSK சொல்லி SSK கிட்ட இருந்து கௌதம் எப்படி பிரிக்கலாம், கௌதம் எப்படி போட்டு தரலாம், எப்படி இலக்கியாவை நடுத்துல நிக்க வைக்கலாம் அப்படின்னு அஞ்சலி பிளான் பண்ணுவாங்க. ஆனா இது எல்லா பிளான்லையும் தப்பிச்சு எப்படி இலக்கியா இந்த பிரச்சனையை சரி பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.